காட்சி பார்க்கிற போது, சினிமா பார்க்கிற பொழுது ஒன்றுமே சாதிக்காதவங்களுக்கு டூப் போட்டு நடித்து நடித்து சாதிச்ச மாதிரி நடிக்கிறவங்களுக்கு கைதட்டு. நீங்கள் பள்ளிக்கூடம் போகிற, கல்லூரி போகிற நம் வீட்டு குழந்தைகள், உங்கள் குழந்தைகளுக்கு இப்படியான விழாக்களில் அறிமுகப்படுத்துங்கள். குழந்தைகள் சாதனையாளராக மலர்வார்கள். இன்னும் ஒரு முறை எல்லோரும் சேர்ந்து கைதட்டி அந்த குழந்தைகளை கௌரவப்படுத்தலாம். இன்னும் உயரத்திற்கு செல்ல வேண்டும். நம் வீட்டு குழந்தைகள் எல்லோரிடத்திலும் திறமை இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறவர்கள் மேடைக்கு வருகிறார்கள். வாய்ப்பை குழந்தைகளுக்கு ஏற்படுத்திக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த அடுத்த பாடலுக்காக எங்கள் அன்பு நண்பர் இசைப்பாடகன் முருகேஷ். ஆடி பதினெட்டு அன்று முன்னோர்கள் வழிபாட்டு நாள், நீரை வழிபடுகிற நாள். இந்த நாளில் நீர்நிலை தேடி போய் வணங்கி மகிழ்ந்து நம்முடைய முன்னோர்களை நினைந்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய செல்வம் கிடைக்கும், வேண்டிய உங்களுடைய இலக்கு நிறைவேறும் என்பதற்காகவே நம்முடைய முன்னோர்கள் இப்படியான விழாக்களை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த ஆடி திரு ஆடி பதினெட்டாம் நாளில் ஆயிரம் ஆயிரமாய் கூடி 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 இப்படியான ரசிப்பது கூட ஒரு வகை முன் ஒரு வகை ஆரோக்கியமானதுதான். எனவே ஆரோக்கியத்தை தேடி வந்திருக்கிற உங்களுக்கு இசை மருந்தாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இதோ
ஐந்தான முகமெதிரில் அருள் பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனமூறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோ, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் எண்ணில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினே அருணாச்சலா, உனை நாடினே. லீலை செய்யாமல் சிறியேனையாட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி பொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வர வேண்டும், தினம்தோறும் வர வேண்டும், மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனமூடிடுதே.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
நன்றி.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள நகர்மன்ற தலைவருமான கு பாபுக்கண்ணன் அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஜீவன் கலைக்குழு சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
பாடல் பாடிய முருகேஷ் தாராபுரத்தைச் சேர்ந்தவர் என்பது இந்த ஊருக்கு பெருமை. ஒரு முறை கைத்தட்டலாம் அவருக்காக. ஊரில் நிறைய கலைஞர்கள் இருக்கிறார்கள், கலையை ஆதரிக்கிற தலைவர்கள் இருக்கிறார்கள். நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் கூட கலைஞர்களை நிறைய ஆதரித்திருக்கிறார், ஆதரித்துக் கொண்டே இருக்கிறார். தங்களுடைய இல்ல விழாக்களில் கூட கலைஞரை கலைஞர்களை அழைத்து விழா நடத்தி இல்ல விழாக்களை நடத்தியவர். அவர் அன்பு எங்களை வழிநடத்தும், எங்களை பாராட்டு, எங் நீங்கள் தருகிற பாராட்டுகளில் கலைஞர்கள் மலரார்கள்.
Hello hello testing hello.
எனவே ஒரு வாழ்த்துரையை வழங்கி எங்கள் மனம் மனம் மகிழ்ச்சி செய்ய வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். என்னுடன் வந்திருக்கின்ற மயில்சாமி அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும் அக்பர் பாஷா அவர்களுக்கும் மீண்டும் இந்த விழா குழுவிலே இன்று உங்களையெல்லாம் ஒரு சீரும் சிறப்புமோடு ஒரு இன்னிசையை கொடுத்த இசைக்க வைத்த அன்பு நண்பர் முருகேஷ் அவர்களுக்கும் அருமை சகோதரி அவர்களுக்கும் இந்த இன்னிசை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். ஆடி பெருக்கிலே ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். அதுபோல உங்களுடைய இந்த தாராபுரம் வாழ் மக்களுக்கு ஆடி பெருக்கு பதினெட்டு பெருக்கு என்று சொல்வார்கள். அந்த பெருக்கிலே எல்லா வளமும் நிறைந்த செல்வமும் குறைவில்லா வாழ்க்கையும் நோயற்ற வாழ்க்கையும் நீண்ட ஆயுளும் நிறை செல்வமும் உயர் புகமுள் மெய் ஞானமும் பெற்று எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு காலம் நீங்கள் வாழ்க வளமுடன். எதை நோக்கி இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு வருகிறீர்களோ அந்த தேவையெல்லாம் உங்களுக்கு பூர்த்தி அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை அண்ணாமலையாரை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.
நகர்மன்ற தலைவர் பாப்புகண்ணன் அவர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காளிமுத்து அவர்கள் சால்வி அணிவித்து சால்வி அணிவித்து ஊர் மக்களின் அன்பை தலைவருக்கு பரிசாக வழங்குகிறார். இது சால்வை அல்ல, எல்லா மக்களின் அன்பு. உங்கள் கைதட்டலை நீங்கள் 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 பரிசாக வழங்கலாம். கைதட்டல் தந்து அவரை பாராட்டியமைக்கு நன்றி, நன்றி. வருகை தந்து இந்த விழாவை சிறப்பு சிறப்பு செய்திருக்கிற அனைவருக்குமான சாரதா சண்முகம் அவர்களுக்கு அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதைக்குரிய பெரும் தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவிக்க நீங்கள் நீங்கள் வாங்க. சா அண்ணன் சாரதா சண்முகம் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. நன்றி. எல்லாரும் சேர்ந்து, இவர்கள் இல்லை என்றால் இப்படியான விழாக்கள் இல்லை, ஊர் இல்லை, ஊரில் நல்லது கெட்டதுகள் இல்லை. நல்லது கெட்டதுகளில் சமூகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற இவர்களை நாம் கௌரவப்படுத்துவதும் மகிழ்ச்சிப்படுத்துவதும் நமது கடமை. மரியாதைக்குரிய கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு அண்ணன் சால்வை அணிவித்து கௌரவம் செய்கிறார். உங்கள் கைதட்டல் அன்பு பரிசாக வருகிறது. நன்றி, நன்றி, நன்றி. மரியாதைக்குரிய ஆய்முத்தண்ணன் அவர்களுக்கு அன்பு பரிசாக ஊர் மக்களின் அன்பாக ஜீவன் கலைக்குழுவின் அன்பாக இந்த சா இந்த சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்கிறோம். கைதட்டலாமா? நேரம் கிடைக்கிறப்ப கைதட்டுங்க, ஆயுசு கூடுன்னு சொல்லிட்டேன்.
Hello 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 testing hello.
இது தனியாக போய் நீங்கள் எக்ஸசைஸ் செய்ய வேண்டியதில்லை. வாங்க. நன்றி, நன்றி, நன்றி.
சி ராஜேந்திரன் அவர்களுக்கு சரி இல்லை மரியாதைக்குரிய அண்ணன் கோபால கோபாலகிருஷ்ணன் அண்ணன் காளிமுத்து அவர்களுக்கு ஊர் பிரமுகர்களின் சார்பில் அந்த சமூக செயல்பாட்டின் சார்பில் சால்வை நிற்கிறார். நன்றி நன்றி. உங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சி ஆர்
அண்ணன் காளிமுத்தண்ணன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகர செயலாளர் சி ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணித்து மகிழ்விப்பார்.
அண்ணன் சி ராஜேந்திரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டவைக்கு நன்றி. மரியாதைக்குரிய கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு காளிமுத்தண்ணன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். நன்றி நன்றி. சிறந்த செயல்பாட்டாளர்கள் மேடையிலே அமர்ந்திருக்கிற
நமது இந்நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் குப்பண்ணா ஆயில் ட்ரேடர்ஸுடைய நிறுவனமான கார்த்திக் கண்ணன் அவர்களுக்கு அவர்களுக்கும் ஆவண எழுத்தர் காந்தியண்ணன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு காந்தியண்ணன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காந்தியண்ணன் அவர்களுக்கு இப்போ சால்வை அணித்து மரியாதை செலுப்பார். இந்நிகழ்ச்சி இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நகர்மன்ற தலைவர் அண்ணன் பாப்புக்கண்ணன் அவர்களுக்கு ஜீவன் கலைக்குழு சார்பாக சாமிக்கண்ணன் அவர்களும் விழா கமிட்டியினரும் சிவசங்கரும் அனைத்து நமது வேளா இளங்கோ சார்பாக அனைவரும் சேர்ந்து சால்வை அணித்து மரியாதை செய்வார்.
ஜீவன் கலைக்குழு அன்பை பரிமாறிக்கொள்கிறோம். நான் இன்றைக்கு முகநூல் பக்கத்தில் எழுதும் பொழுது ஆடிப்பட்டத்தை அன்பாய் விதைப்போம், நேயமாய் நாம் அறுவடை செய்வோம், அன்புதான் இந்த மனித குலத்தின் ஆதாரம் என்று சொல்லி பதிவிட்டிருக்கிறேன். இசைப்பாடகி கலைவாணி அவர்களுக்கு அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்களை சால்வை அணிவித்து இந்த ஊர் மக்களின் அன்பை ஒட்டுமொத்தமாய் பகிர்ந்து கொள்வதற்காக அண்ணன் அவர்கள் மேடைக்கு வருகிறார். வாங்கம்மா வாங்கம்மா. நன்றி நன்றி நன்றி.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள எங்களது விழா கமிட்டியின் சார்பாக சமூக ஆர்வலர் சிவசங்கர் ஐயா அவர்களுக்கும் we are Krishnan அவர்களுக்கும் எங்களது ஜீவன் கலைக்குழு சார்பாக சால்வை அணித்து மரியாதை செலுத்துவோம்.
ஊருக்குள் இப்படி கொஞ்சம் சமூக சேவகர்கள் இருப்பார்கள். அவர்கள்தான் ஊர் மக்களின் முன்னேற்றங்களுக்கும் இப்படியான தலைவர்களும் இப்படியான சமூக செயல்பாட்டாளர்களும் சேவையாளர்களும் தான் அவர்கள் இந்த ஊரை உயர்த்துவதற்கு தன்னுடைய சிந்தனையை விதைப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு சிவசங்கரன் அவர்களுக்கு கிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்.
நன்றி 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 நன்றி.
இந்த பகுதியினுடைய ஒன்பதாவது வார்டு செயலாளர் திரு அண்ணன் மயில்சாமி அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக சால்வை அணித்து மரியாதை செலுத்துகிறோம். எங்களது இறையருள் பாடகர் திரு சக்தி சதா சிவம் அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து முன்னோடிகள் சார்பாகவும் அவருக்கு சால்வை அணித்து மரியாதை செலுத்துவோம். அதற்கு அண்ணன் சாரதாஸ் சண்முகவேல் அண்ணன் அவர்கள் சார்பாக வந்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
நன்றி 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 நன்றி. அடுத்து இசை நிகழ்வு தொடர்கிறது.